Hi. So இந்த வீடியோ வந்துட்டு நம்ம என்ன பேச போகிறோன்னா அபவுட் வெளிப்பாடு, மேனிஃபெஸ்டேஷன். ஸோ மேனிஃபெஸ்டேஷனில் ஸ்பெசிஃபிக்காக அந்த வீடியோ எதை பற்றி இருக்க போது, நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் என்ன மாதிரியான நிலைமை என்ன மாதிரியான நிலைமையில செய்யக்கூடாது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நிறைய manifest பண்ணுறீங்க, நிறைய விஷயம் manifest பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பட் நடக்க மாட்டேங்குது. எனக்கு என்ன தான் பண்ணாலும் கிடைக்கல. நான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலா நாலு வருஷம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன். ஓகே, ஸோ நிறைய ரீசன் இருக்குது. ஸோ நீங்கள் நிறையா புக்ஸ் படிச்சிருக்கலாம், ஒர்க் ஷாப் போயிருக்கலாம், இல்லாட்டி நிறைய குருஸ் கிட்டேருந்து நீங்கள் கேட்டிருக்கலாம், கன்சல்டேஷன் போயிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் ஒரு சில பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணியும் ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ ஏன் நீங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயம் manifest பண்ணக்கூடாது அப்படின்னா, the first reason environment, gossip, influence. So environment அப்படின்னு வரும்போது நம்ம எந்த என்வாயர்மெண்ட் பேசுகிறோம்? நம்ம இருக்கிற கரண்ட் என்வாயர்மெண்ட், நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஒரு family, relationships, friends. Okay, so நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபேமிலியில் நீங்கள் நீங்களாக இருக்கலாம், ஒரு சில பீப்புள் ஃபேமிலிக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு அடிமையாக இருப்பாங்க. ஓகே, ஒரு கோல் வச்சுருப்பாங்க லைஃப்பில், இந்த ஒரு விஷயம் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபேமிலிக்கு ஓடி ஓடி உழைச்சி நிறைய விஷயம் செய்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி லைஃப் இருக்காது, ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்காது. ஸோ இன்னொருத்தவங்க கீழே இன்னொருத்தவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. ஃபேமிலியில் வந்து அவங்கள நல்லா மேக் யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்களால சந்தோஷமாக இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, அவங்களுக்குன்னு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்காது. அப்படின் போது நீங்கள் ஒரு சில மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? ஒரு நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று ஸ்டக் எனர்ஜியில் இருக்குது, இல்லை நடக்க மாட்டேங்குது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு கிளிக் ஆக மாட்டேங்குது, இல்லாட்டி உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் வெளிப்பாடை வந்துட்டு நோக்கி போகிறதுல உங்களுக்கு எனர்ஜியே இருக்காது. ஓகே, அண்ட் ஒரு சில ஃப்ரெண்ட்ஷிப், நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கீங்க. ஓகே, இது வந்து ரொம்ப ரொம்ப காமனாக நடக்கிறது, உங்களுக்கு கூட நடந்துகிட்ருக்கும், நிறைய பேர் லைஃப்பில் நடக்கும். Gossip and also bad friendship. So இது நம்ம என்னத்தை குறிக்கும் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட வந்துட்டு இன்னொருத்தவங்களை பற்றி தப்பாக பேசுகிறது, தவறுதலாக பேசுகிறது, இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் செவன் இதே ஒரு வேலையாக வச்சுட்டு சுற்றிட்டே இருப்பாங்க. கால் பண்ணால் இவங்கள பற்றி பேசணும், அவங்கள பற்றி பேசணும் அப்படின்ற ஒரு சில ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஆல்சோ ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க லைஃப்பில் நிறையா பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, உங்களை கால் பண்ணாங்கன்னா ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னாலும் ஒரு சில சமயத்தில் விட மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்கள் எனர்ஜியை பாதிக்கும். ஸோ உங்களை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி உங்கள் எனர்ஜி ட்ரெயின்ட் ஆயிரும். ட்ரெயின்ட் ஆயிடும்னா உங்களுக்கு அதுக்கு அங்கிட்டு எனர்ஜியே இருக்காது. உங்களை அந்த டேக்கு அப்புறம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? அந்த டேக்கு அப்புறம் உங்களோட எனர்ஜி ரொம்ப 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 டவுனாக இருக்கும். அண்ட் சில சமயத்தில் நீங்கள் உங்கள் செல்ஃபை சாக்ரிஃபை பண்ணி, அதாவது விட்டு கொடுத்து அவங்களுக்கு சரி பரவாயில்ல நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய விஷயம் அவங்களுக்கு பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் லைஃப்பில் அதுக்கு அங்கிட்டு என்ன பண்ணணும்னு கூட டைம் இல்லாமல் போயிடும். அண்ட் உங்களோட எனர்ஜி எப்படி ஆயிரும்னா, உங்கள் மைண்ட் செட் வந்து இங்கே இருக்கும், அவங்களோட மைண்ட் செட் இங்கே இருக்கும். அவங்களோட மைண்ட் செட்டுக்கு நீங்கள் இறங்கிடுவீங்க. அந்த ஒரு லேக் எனர்ஜியில் நீங்கள் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அங்கே இருக்கணும்ல, அவங்க கூட பேசணும், அவங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கணும். ஸோ சி ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, பட் கான்சிஸ்டண்டாக டெய்லி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இன்ஃப்ளூயன்ஸில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன தான் manifest பண்ணாலும் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டக் எனர்ஜி எனர்ஜியில் இருக்கும். மேனிஃபெஸ்டேஷன் வரும்போது இந்த மாதிரி ஒரு எனர்ஜி கான்சிஸ்டண்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ட்ரெயின்ட், எக்ஸாஸ்டாக இருப்பீங்க, பாசிட்டிவ் எனர்ஜியை இழந்துருவீங்க. ஓகே, ஸோ இது first. Second, low energy. Okay, low எனர்ஜிக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பட் லோ எனர்ஜின்னு வரும்போது சேட்னஸ், என்சைட்டி, டிப்ரெஷன், ஒரு சில லிமிட்டட் பிலீஃப், கோவம், டெய்லி எந்திரிச்சோடனே செல்ஃப் ப்ளேம் பண்ணுறது, இல்லாட்டி ஏதாவது ஒரு விதமான கோவம், என்சைட்டி, டிப்ரெஷன், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, extreme level of low energy. ஏன்னா நீங்கள் கான்சிஸ்டண்டாக அந்த எனர்ஜிலேயே இருப்பீங்க. அண்ட் டெய்லி அந்த எனர்ஜியில் இருக்கும் போது உங்களோட மைண்ட் செட் வந்துட்டு அந்த ஒரு நெகட்டிவ் பேட்டர்னில் நீங்கள் அப்படியே ட்ரெயின்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த நெகட்டிவ் பேட்டர்ன்லேயே உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கும். ஸோ இது ஒரு பேட்டர்ன் மாதிரி, லைக் ஒரு மந்திரம், உங்கள் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு மந்திரம். ஸோ நீங்கள் வந்துட்டு டெய்லி மந்திரம் படிப்பீங்க, என் லைஃப் இப்படி தான் இருக்குது, மிசரபிளாக இருக்குது, வேர்ஸ்ட்டாக இருக்குது, எல்லாமே போச்சு அப்படின்ற அந்த ஒரு மந்திரம் டெய்லி அது அப்படியே ப்ரோக்ராம் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ லோ எனர்ஜி இருக்கும் போது நீங்கள் என்ன manifest பண்ணாலும் நடக்காது. ஓகே, ஸோ Third, okay, actually low energy and third வந்துட்டு consistency and efforts. Okay, so நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னு கேட்குறீங்க, ஆனால் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கான்சிஸ்டண்டாக இல்லை. ஒரு ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்துட்டு இந்த ஒரு ஏ வேணும் ஏ வேணும் ஓகே. அப்புறம் நாளைக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஏயும் வேணும் பியும் வேணும். அப்புறம் நாலா நாளைக்கு வந்துட்டு இல்லை எனக்கு பி வேணாம், நான் ஏலே ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இந்த ஒரு நிதானம் இல்லை, ஒரு பிடிமானம் இல்லை. ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துலேயே ஸ்டிக் பண்ணிக்கணும். ஸோ டைமுக்கு ஏற்ற மாதிரி, மூடுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்ற முடியாது. ஸோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வரும்போது கான்சிஸ்டன்சி இருக்கணும், ஓகேவா? தாட்ஸ்லேயும் சரி எஃபர்ட்லேயும் சரி. ஸோ கான்சிஸ்டன்சி அண்ட் எஃபர்ட், எஃபர்ட்டுன்னு வரும்போது உங்களுடைய எஃபர்ட், ஒரு விஷயம் வேணும்ட்டு பிரபஞ்சம்ட்டு கேட்குறீங்க, பிரபஞ்சத்திட்ட கேட்கும் போது நீங்கள் எஃபர்ட் போடாமல் அந்த ஒரு விஷயம் நடக்குமா? ஓகே, ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த ஒரு சுச்சுவேஷனை என்னத்தை எடுத்துப்போம்னா, ஒரு பிஸ்னஸ் எடுத்துப்போம். ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த பிஸ்னஸ்க்கு ரொம்ப வந்துட்டு ஒரு மோட்டிவேட்டடாக போயிட்டு என்ன பண்ணிட்டீங்க, ஒரு சோஷியல் மீடியா பேஜை திறந்துடுறீங்க. அண்ட் பேஜ்லாம் திறந்துட்டு எல்லாமே ஃபில்அப் பண்ணிவிட்டு ஓகே பிக்சர்லாம் போட்டு எல்லாம் கம்ப்ளீட் ஆயாச்சு, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, பிஸ்னஸை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. பட் உள்ளுக்குள்ளே எந்த ஒரு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் இல்லை, சர்வீசஸ் இல்லை, எந்த ஒரு டீட்டெயில்ஸ் ஒன்றுமே இல்லை, அப்படியே எம்டியாக இருக்குது. ஸோ ஒரு சில பேர் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் திறந்துட்டு பிக்சர் கூட இருக்காது, பேர் மட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ என்ன கேட்டால், இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து பிரபஞ்சத்திட்ட கேட்குறீங்க, இந்த மாதிரி எம்டியாக திறந்துட்டீங்கன்னா, இந்த மாதிரி எம்டியாக போட்டுட்டீங்கன்னா உங்கள் பிஸ்னஸை தேடி யார் வருவா? என் பிஸ்னஸ் வந்துட்டு எனக்கு இவ்வளோ டார்கெட் இருக்குது, இவ்வளோ பீப்புள் வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? எஃபர்ட் போடணும். உங்களோட இந்த சோஷியல் மீடியாவில் பிக்சர்ஸ், ப்ராடக்ட்ஸ், அந்த மார்க்கெட்டிங், சேல்ஸ், இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், இதெல்லாமே நீங்கள் போடணும். கான்சிஸ்டண்டாக எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இது எப்படி இருக்கும்னா, இப்போ நீங்கள் எம்டியாக விட்டுட்டீங்கன்னா இப்போ இந்த யூனிவர்ஸ் நினைக்கும், என்னடா இது இந்த விஷயம் இந்த பிள்ளை கேட்குதே, ஆனால் இது எவ்வளோ கோசமாக இருக்கே, நானும் ஆள் அனுப்புகிறேன் ஆனால் கோசமாக இருக்குது, அவங்களும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டிலே பண்ணுறீங்க, எஃபர்ட் போட மாட்டீங்க, கான்சிஸ்டண்டாக எஃபர்ட் போடல. இன்றைக்கி போடுறீங்க, ஒரு பத்து நாள் கழித்து நாளைக்கு போடுறீங்க, பத்து நாள் கழித்து போடுறீங்க. ஸோ இந்த கான்சிஸ்டன்சி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இன்னொரு இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல கான்சி கான்சிஸ்டன்சி என்ன மாதிரி இம்பார்ட்டன்ஸ்னால், இப்போ இன்றைக்கி போடுறீங்க, ஒரு டென் டேஸ் கழிச்சு நீங்கள் போட மாட்டுறீங்க, சாரி டென் டேஸ் கழித்து தான் போடுறீங்க. ஸோ இந்த பிட்வீன் ஒம்பது நாள் இருக்குல்ல, அந்த பிஸ்னஸ் பற்றி அந்த கோல் பற்றி ஒரு ஞாபகமே இல்லை. வெளிப்பாடு என்ன, எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் விட்டுறீங்க. ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, இந்த நைன் டேஸுமே வந்துட்டு டயர்டாக இருக்குமா? சப்போஸ் ஒவ்வொரு நாளும் டயர்டாக இருக்குது, நீங்கள் வேலை செய்கிறதாவே இருக்கட்டும், ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் உங்களோடைய பிஸ்னஸ் ஐடியாக்கோ சரி, ஒரு மார்க்கெட்டிங் சரி, ஒரு ப்ராடக்ட் சரி, எதுவுமே வந்து பண்ணுறதுக்கு டைம் இருக்காதா? ஸோ நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்கன்ட்டு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாவது கான்சிஸ்டான எஃபர்ட் போடணும் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு. ஓகே, ஸோ ஃபோர்த் வந்துட்டு ஃபெய்ட், நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஒரு வெளிப்பாட்டை வைக்கும் போது அந்த ஒரு விஷயம் நடக்குமா? ஒரு உதாரணத்துக்கு வைப்போமே, நீங்கள் இது வந்து ரொம்ப காமனாக நடக்கிற ஒரு விஷயம். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் வந்து lottery. லாட்ரினா வந்துட்டு இந்த நம்பர் டிக்கெட் வாங்குவாங்கள்ல, டிக்கெட் வாங்கி ஓகே எனக்கு இது வந்துட்டு கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு மில்லியன் கிடைக்கணும், ஒரு மில்லியன் ருபீஸ் டாலர் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு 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 கோல், இதுதான் உங்கள் கோல் வைக்கிறீங்க. ஸோ மேபி நீங்கள் இதில் வந்து டெய்லி நீங்கள் வந்து எடுத்துகிட்டே இருக்கீங்க, டெய்லி இருக்குமான்னு தெரில, பட் டெய்லி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க. பட் let's say வந்துட்டு ரொம்ப நாள் ட்ரை பண்ணி கடைசியில் வந்துட்டு நீங்கள் லூஸ் ஹோப் பண்ணுறீங்க, எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஓ இன்றைக்கி வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கிடச்சிருக்கு, என்ன டுவெண்ட்டி ருபீஸ் தானா அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிவ் அப் எனர்ஜி. ஆ எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, கொடு கொடுக்க மாட்டேங்குது, கடவுள் கொடுக்க மாட்டுறாரு, யூனிவர்ஸ் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றது ஈஸியாக உடஞ்சி போயிடுறீங்க. அப்படின் போது யூனிவர்ஸ்க்கு எப்படி கேட்கும்னா, ஓ அப்போ அந்த டுவெண்ட்டி ருப்பி ருபீஸும் வேண்டாமோ, அந்த டுவெண்ட்டி ருபீஸ் நான் கொடுத்துருக்கே கூடாதோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நம்பிக்கையை நீங்கள் வந்து லூஸ் பண்ணும் போது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வெளிப்பாடை டிலே பண்ணுறீங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் வந்துட்டு ஃபெய்ட், அதாவது நம்பிக்கைக்கும் இதுக்கும் ரொம்ப சிமிலாரிட்டிஸ் இருக்குது. ஓகேவா? Almost the same. Gratitude, அதாவது நன்றி தெரிவிக்கிறது. ஸோ அந்த ஒரு ஸ்டோரியை நம்ம வச்சுக்குவோமே. டிக்கெட் எடுக்கிறீங்க, ஒரு கோடி அடிக்கணுன்ட்டு நினைக்கிறீங்க. இப்போ நம்ம ஓ இருபது ருபீஸ் தான் எனக்கு அடிச்சிருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது இது எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் கொடுத்ததே பர்ஸு, நிறைய பேருக்கு அது கூட கிடைக்க மாட்டேங்குது, அது நீ வேணான்னு சொல்கிற. ஓகே, அதோட அது பிரபஞ்சம் என்ன நினைக்கும்னா, அப்போ அது உனக்கு வேணாம் போல இருக்குது, நான் தான் தப்பி தவறி உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு. இதுவே நீங்கள் thank you சொல்லுங்கள், இந்த இருபது ருபீஸ் கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த யூனிவர்ஸ் எப்படி தெரியுமா பார்க்கும், ஓ உனக்கு இது கிடச்சிது, இந்த சின்ன அமௌண்ட் கிடச்சது ரொம்ப சந்தோஷமா, அப்போ நேர வேறு வேறு வழி மூலிமா நான் உனக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறேன், அந்த ஒரு பணத்தை நான் கொடுக்குறேன், ஏன்னா உனக்கு அது வேணும். ஸோ ரிமெம்பர், நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், என்ன கோல் வேணாலும் வாயால் சொல்லலாம். உங்களோட எனர்ஜி என்ன காமிக்குதோ, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் யூனிவர்ஸ்க்கு புரியும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கண்டிப்பாக வந்துட்டு மல்டி மில்லியனர் ஆயிடுவேன், ஆனால் மன ரீதியாக அந்த ஒரு டவுட் இருக்கும், அந்த ஒரு ஃபியர் இருக்கும், என்னால் முடியாது, எனக்கெல்லாம் ஏன் கிடைக்க போகுது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட், அந்த மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ நம்பணும் அண்ட் கிராட்டிடியூட், thank you சொல்லணும் சின்னதாகவே இருந்தாலும். அண்ட் கிராட்டிடியூட் வந்துட்டு சின்ன விஷயம் கிடச்சிருச்சின்னு சொல்லிட்டு thank you சொல்கிறது மட்டும் இல்லை. இப்போது உங்களில் எத்தனை பேர் டெய்லி டெய்லி தூங்கி எந்திரிச்சோன்னு சரி, இல்லாட்டி தூங்குற முன்னுக்கும் சரி நன்றியை சொல்கிறீங்க? ஸோ இப்போது வந்துட்டு இப்போ நான் என்ன ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, இந்த மாதிரி ஒரு கிராட்டிடியூட் நான் வந்து டெய்லி சொல்லுவேன், டெய்லி இந்த ஒரு ரெக்கார்ட் மாதிரி சொல்லுவேன். Okay, thank you universe for I am alive in this moment. என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு thanks, நிறையா வெல்த் கொடுக்கறதுக்கு thanks, அப்புறம் இன்றைக்கி என்னோடைய இந்த ஒரு டார்கெட் நான் அச்சீவ் பண்ணிட்டேன், ரொம்ப thanks, and இன்னும் நிறையா. ஓகே, ஸோ இதை நான் சொல்லும் போது நான் என்னத்தை தெரிவிக்கிறேன்னா, எனக்கு இதெல்லாம் இன்னைக்கு கிடச்சிருச்சு அண்ட் அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நாள் ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் எனக்கு அந்த அச்சீவ்மெண்ட் இன்னும் வரல, பட் அதெல்லாம் எனக்கு கிடச்சிட்ட மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ பிரபஞ்சத்துக்கு எப்படி கேட்குவேன்னா, உனக்கு இதெல்லாம் வேணுமா, எனக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக இது உனக்கு வந்து கொடுத்து கொடுத்துருவேன், சேர்த்துருவேன். ஓகே, ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய two types of gratitude. Okay, so the next trauma, karmic debt, ancestral karma. Last but not least நம்ம வந்துட்டு trauma, karmic debt, ancestral karma இதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ட்ராமா ஆக்சுவலி வந்துட்டு லோ எனர்ஜியில் சேரும், பட் அதில் ஒரு சில சின்ன சின்ன பகுதி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ட்ராமா வரும்போது அந்த ஒரு Trauma நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சில பேருக்கு வந்துட்டு ஒரு சில ஃபியர் இருக்கும். ஒரு சில பேருக்கு சைல்ட்ஹுட்லேருந்து ஒரு Trauma இருக்கலாம், இல்லாட்டி ரிலேஷன்ஷிப்க்கு அப்புறம் ஒரு Trauma wound இருக்கலாம், இல்லாட்டி ஒரு சில Trauma இருக்கும், அது எப்படி வந்துச்சுன்னு கூட தெரியாமல் ஒரு மாதிரி அந்த ஒரு பேட்டர்ன்லேயே நீங்கள் போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஒரு Trauma அட்ரெஸ் பண்ணாத வரையிலும் உங்களால் வெளிப்பாடு பண்ண முடியாது, டிலே ஆகும். ஸோ ஏன்னா ட்ராமாவில் நீங்கள் ஒரு எனர்ஜி லைக் ஒரு Trauma, சிவியரான ஒரு trauma like fear fear of எது வேணால் ரிஸ்க் எடுக்கிறது சரி, இன்னொருத்தவங்க நம்மளை ஏதாவது ஜட்ஜ் பண்ணி இது இன்னொருத்தருக்கு ஏதாவது பேசிடுவாங்க, இல்லாட்டி ரிஸ்க் எடுக்கிறது பயம், என்னால் இது பண்ணால் இது இந்த மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு Trauma. இல்லாட்டி ஒரு சில பேர் வந்துட்டு அந்த ஒரு Trauma இருக்கானா எதனால இருக்குன்னு கூட தெரியாது. ஸோ இந்த மாதிரி ட்ராமாலாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட வெளிப்பாடு பண்ணும்போது இதெல்லாம் ட்ரிகர் ஆகும். நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் ஓ அப்போ நான் பண்ணுறது தப்பா, நான் வெளிப்பாடு பண்ணுறது தப்பா அப்படின்ற மாதிரி டவுட்டே வந்துடும். அப்போ நான் பண்ணுறது தான் கரெக்ட் இல்லை, ஏதோ ஒரு தப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்துடும். ஸோ இதெல்லாம் Trauma ட்ரிகர். நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய அந்த ஒரு லிமிட்டெட் பிலீஃப் ட்ரிகர் ஆகும், Trauma ட்ரிகர் ஆகும். பட் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு புரியாது. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு karmic debt karmic trap debt trap sorry karmic debt வந்துட்டு உங்களுடைய பாஸ்ட் கர்மா. பாஸ்ட் இது மோஸ்ட்டாக வந்துட்டு பாஸ்ட் பற்றி தான் நான் பேச போகிறேன். வாய்னா பாஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. மேபி இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் சோல், நல்ல ஒரு பர்சன், நல்ல ஒரு கேரக்டர் எல்லாமே கரெக்டாக பண்ணுறீங்க, உங்கள் கடமையை கரெக்டாக பண்ணிட்டு வரீங்க. பட் நான் என்ன தான் வழிபாடு பண்ணாலும் என் கையில் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருக்கும். அண்ட் நீங்கள் என்ன தான் வெளிப்பாடு பண்ணாலும் ஏதாவது சேலஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின் போது ஒரு சில பேர் பூர்வ ஜென்மம் பாஸ்ட் லைஃப்பில் கர்மாவை நெக் பாசிட்டிவ் கர்மா இருந்தால் உங்கள் லைஃப் வந்துட்டு ஸ்மூத்தாக போகும், ஸ்ட்ரெயிட் லைன்ஸில் போகும். நெகட்டிவ் கர்மா இருந்தால் இந்த கர்மா எல்லாமே உங்களுக்கு சேலஞ்சஸ், பெயின், சஃபரிங் இதெல்லாம் முடித்து கழிச்சிட்டோன்னு தான் உங்களோட வெளிப்பாட்டோடைய பயணம் ஸ்மூத்தாக போகும். Okay, and ancestral karma. அன்செஸ்ட்ரல்னால் உங்களோட முன்னோர்களோட கர்மா. ஸோ இந்த ஒரு சில கர்மா நீங்கள் வந்து எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல, இந்த இந்த ரெண்டு டைப் ஆஃப் கர்மா ஒரு சில பேருக்கு இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல.
ஸோ இந்த ancestral karma எப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக மேபி உங்கள் பா தாத்தா பாட்டி, அப்புறம் வந்துட்டு உங்கள் அம்மா அப்பா, அப்புறம் உங்களுக்கு அண்ட் உங்களுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த ஒரு பேட்டர்ன் இருக்கும். என்ன இருக்குன்னா, ஒன்று உங்கள் ஃபேமிலியில் யாருக்கும் ஜாப் இருக்காது, இல்லாட்டி யாருக்குமே காசு தங்காது, இல்லை யாருக்குமே ரிலேஷன்ஷிப் தங்காது, இல்லாட்டி எல்லாருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ இது யார்ட்டு யோசிச்சிருக்கீங்களா? இதெல்லாமே உங்கள் முன்னோர்களுடைய கர்மா. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கும் போது உங்களோட வெளிப்பாடு ரொம்ப அடிப்படும். ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுடைய மே வெளிப்பாடு வந்து ரொம்ப டிலே ஆகும். நீங்கள் அந்த ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ண வரைக்கும், அதாவது இது எதனால நடக்குது, நான் எப்படி சரி பண்ணும் தெரியாத வரைக்கும் இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அது ரொம்ப வருஷம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும், ஏன் நீங்கள் வெளிப்பாடு பண்ணக்கூடாது, அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்கள் வெளிப்பாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஏன் அது நடக்க மாட்டேங்குதுன்னு அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நிறைய பேர் பார்த்துருக்கேன், நான் செஞ்சுருக்கேன், புரிஞ்சுக்கிட்டது இதுதான். ஓகே, ஸோ கண்டிப்பாக என்ன மாதிரியான மெத்தட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஒரு சில பிளாக்கேஜ்க்கு, மேனிஃபெஸ்டேஷனுக்கு அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். பட் இந்த வீடியோவில் இல்லை, நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் வெளிப்பாடு சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.